தேர்தல் வந்தால் அரசியல்வாதிகளுக்கு கொண்டாட்டம்தான். தங்கள் கட்சி வெற்றி பெற வேண்டும், தங்கள் தலைவர் அரியணையில் அமர வேண்டும் என இரவு பகலாக உழைத்து வருகின்றனர் கட்சி தொண்டர்கள். ஒவ்வொரு வாக்கும் தனக்கு முக்கியம் என கொண்டுள்ள வேட்பாளர்கள் அதனை பெறுவதற்கு எல்லா வழிகளிலும் முயற்சி செய்து வருகின்றனர். காலில் விழுவது, மக்களோடு மக்களாய் இருப்பது போல வேலைகளை செய்வது, நயந்து பேசுவது என இதையெல்லாம் அனாயசமாய் செய்கின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் எம் எஸ் தரணிவேந்தனை ஆதரித்து வந்தவாசி எம்எல்ஏ அம்பேத்குமார் அதிரடி பிரச்சாரத்தில் இறங்கினார். தென்சேந்தமங்கலம், சுண்ணாம்பு மேடு, கீழ்குவளைமேடு ஆகிய பகுதிகளில் நடந்தே சென்றவர் திடீரென மும்முனி கிராமத்தில் வாரச்சந்தைக்குள் நுழைந்தார். அங்கு ஓர் கடையில் அமர்ந்த எம்எல்ஏ அம்பேத்குமார் பொதுமக்களுக்கு காய்கறிகளை விற்பனை செய்வது போல வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ஆரணி தொகுதியில் பாமக சார்பில் போட்டியிடும் கணேஷ்குமாரை ஆதரித்து பாஜக பாமக தொண்டர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது கிராம மக்கள் பட்டாசு வெடித்து ஓர் பெரிய ரோஜாப்பூ மாலையை கிரேன் மூலம் தூக்கி வேட்பாளருக்கு அணிய முயற்சி செய்தனர். பல்வேறு இடங்களில் இதே போன்று பிரம்மாண்ட மாலைகள் செய்யப்பட்டு அது தோளிலும் சேராமல் ஐந்து நிமிடத்திலேயே சின்னாபின்னமாகித்தான் வருகிறது. எந்த நோக்கத்தில்தான் இந்த மாலை போடுகின்றனரோ என முணுமுணுப்பும் அப்பகுதி மக்களின் வாயில் எழாமல் இல்லை. இதே ஆரணி தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஜி வி கஜேந்திரன் தன் பங்குக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி பிரச்சாரம் மேற்கொண்டார். அவருடன் இருந்த ஆரணி நாடாளுமன்ற தேர்தல் பொறுப்பாளர் கரும்பு ஜூஸ் பிழிந்து கொடுத்து வாக்கு சேகரித்தார்.
என்ன என்ன நீ வேற.
திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதிக்கு ஆதரவாக அமமுக நிர்வாகிகள் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். அப்போது பீமன் தோப்பு பகுதியில் நுழைந்தவர் பிரச்சார வாகனத்தில் இருந்து இறங்கி பெண்களோடு சேர்ந்து வேர்க்கடலை அறுவடை செய்தார்.
மீத நேரங்களிலெல்லாம் ஃபைவ் ஸ்டார் தர ஹோட்டல் உணவு வகைகளையே விரும்பி உண்பவர்கள் கூட பிரச்சார சமயங்களில் ரோட்டு கடையிலும் சாப்பிட்டு தன்னை சாமானியனாய் காட்டிக்கொள்வர். ஆனால் இங்கு என்னவென்றால் வாக்காளர் ஒருவர் போட்டு தந்த டீ சரியில்லை என குடிப்பது போல பாவலா காட்டி பின்பக்கமாய் மாற்றி விடுகிறார் தென்காசி தொகுதி வேட்பாளரான ராணி ஸ்ரீகுமார்.
நான் என்ன இழிச்ச வாயனா?
சரி, தனது கட்சியையும் சின்னத்தையுமே மறந்து வேறு கட்சிக்கு வேறு சின்னத்தில் வாக்களிக்கும்படி வேட்பாளர்கள் அமைச்சர்கள் சொல்லி கேட்டதுண்டா? இங்கு அது நடந்தது. திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிடும் சசிகாந்த் செந்தில்குமாருக்கு ஆதரவாக எம்எல்ஏ ஆவடி நாசர் வாக்கு சேகரித்து வருகிறார். அப்போது பொதுமக்களிடம் பேசுகையில் ராகுல் காந்தி பிரதமராக உதயசூரியனுக்கு வாக்களிக்குமாறு மாற்றி பேசினார்.
ஆக நம்முடைய வேட்பாளர், நம்முடைய தளபதி அவர்கள் அடையாளம் காட்டக்கூடிய வேட்பாளர் ராகுல் காந்தி அவர்கள், அவருக்கு நீங்களா உதயசூரியன் சின்னத்தில் மன்னிக்கணும், உதயசூரியன் சின்னத்தில் மன்னிக்கணும், கை சின்னத்தில் வாக்களிக்க, தொட்டில் பழக்கம் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
காங்கிரஸ் வேட்பாளருக்கு கை சின்னம் ஒதுக்கியதையே மறந்து உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்குமாறு பேசியதால் மக்கள் திடீரென குழம்பி போயினர். இதை கூட ஏற்றுக்கொள்ளலாம். அதிமுகவில் இருந்து பிரிந்து பாஜக கூட்டணி சார்பாக சுயேட்சையாக போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம் இரட்டை இலை சின்னத்துக்கே ஓட்டு போடுமாறு கேட்டுக்கொண்டார்.
அப்படிப்பட்ட வரலாற்றில் பதிந்திருக்கின்ற இந்த தொகுதியில் நான் உங்களின் ஒருவனாக வெற்றி வேட்பாளராக வென்றிருக்கின்றேன். பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய பொன்னான வாக்குகளை நம்முடைய வெற்றி சின்னமாம் இரட்டை, நம்முடைய வெற்றி சின்னமாம் இரட்டை, நம்முடைய வெற்றி சின்னமாம் இரட்டை பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு,
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
பலாப்பழம் சின்னத்திற்கு பதிலாக இரட்டை இலை சின்னம் என மாற்றி பேசியவர் பழக்க தோஷம் என சிரித்தவாறே சமாளித்தார்.
பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு, பெரியவர்களே, தாய்மார்களே, பழக்க தோசை என்ன செய்ய?
இது இவ்வாறு இருக்க திருவள்ளூரில் பிரச்சாரத்தின் போது பெண் பூசாரிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்ததாக பாஜக வேட்பாளர் ஒருவர் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். வெங்கல் அருகே எறையூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டவர் விநாயகர் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார். அப்போது அங்கிருந்த பெண் பூசாரி ஆரத்தி தட்டை நீட்ட அதில் ஆயிரம் ரூபாயை போட இதை கவனித்த பூசாரி சுற்றுமுற்றும் பார்த்து செய்தியாளர்கள் இருக்கிறார்கள் என சைகை காட்டிட உடனே சுதாரித்த பாஜக வேட்பாளர் போட்ட பணத்தை எடுத்து மறைத்து கொண்டார். பாஜக சார்பில் பொதுமக்களுக்கு பணமே வழங்கப்பட மாட்டாது என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருந்த நிலையில் வேட்பாளர் ஆயிரம் ரூபாய் வழங்கியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.